சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, மாசி திங்கள் இருபத்தி நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எட்டு சனிக்கிழமை, ஒன்பதாம் வளர்பிறை நண்பகல் ஒரு மணி வரை திருவாதிரை முன்மீன், நாளை காலை மூணரை மணி வரை உலக மகளிர் நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி இருபத்தி நான்காவது திருக்குறள். சூழாமல் தானே முடிவு எய்தும் தம் குடியை தாழாது உணற்றுபவர்க்கு. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குறியும் குரவின் அலரும் கொண்டு ஏந்தி இருந்து நின்று இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. புல்கவல்ல வாசடை மேல் பூம்புணல் பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொற்பாதம் நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. அறிவாழ்த்தாய் நாயனார், விறன்மிண்ட நாயனார், கணநாத நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுசர், மயிலம் சிவஞான பாலய சித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர், மோதி சித்தர், போலூர் விட்டோபா சுவாமிகள், சடைய நாயனார், மாணிக்க அடிகளார், பாம்பாட்டி சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. பூதம் பாட புறங்காட்டிடையாடி வேத வித்தகன் வேற்காடு போது சாந்தும் புகையும் கொடுத்தவர்க்கு ஏதம் எய்துதல் இல்லையே.
அவன வள்ளது எனும் அவைமூ வினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்த அம்மாதி என்மனார் புலவர். அதீனப்பணுவல் அவிரோதந்தியார். நான்கு. உருவு கண்டெல்லாது உளம் தேரும் மேலோர் பொருள் நலம் தேராமுனுந்தீவர புன்செல் கண்டு எல்லாரின்றுந்தீவர அறம் பொருள் இன்பம் வீடு ஆயவோர் நான்கில் சிறந்த பயன் வீடு என்று உந்தீவர தேரில் வீடே எலாம் உந்தீவர. நல்வினைப் பயனால் நால்வர் ஒற்றால் பல்வகையாக பணிந்து நின்றிருமுன் அல்லும் பகலும் அயராப் பணிசெய் வல்வினை ஒடுங்கும் வரம் அளித்தாயே என கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்று பத்து அந்தாதி ஓதி அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.